ரைடர் சித்தார்த் அவர்களை உங்கள் பலமான கைத்தட்டல்களோடு வரவேற்கிறோம் on to the stage of Chennai Hotmail. இது அவருடைய விருதிற்கான தருணம். இது Hotmail Priceless Style present Chennai Hotmail Edition five with Blacksheep event by Eon eight and இதோ நம்மோடு ரைடர்ஸ் கேட்டகரியில இருந்து அவார்டு வாங்கக்கூடிய சித்தார்த் அவர்கள். Thank you Sarath brother, thank you. So ஒரு ரைடரா, வெறும் ரைடரா மட்டும் இந்த விருது உங்களுக்கு கொடுக்கப்படலன்னு நாங்க நம்புறோம் பிரதர். ஏன்னா ஒரு சமூக பொறுப்பை உணர்ந்து how to be a rider, how a rider to be அப்படின்றது எல்லாத்தையுமே நீங்க சொல்லியிருக்கீங்க. இது வரையும் உங்களுடைய அந்த விழிப்புணர்வு கேம்பெயின்ஸ் எல்லாத்தையும் நாங்க ஃபாலோ பண்றோம். அதுக்காக தான் இந்த கௌரவம் உங்களுக்கு. And as a Chennai Hotmail நீங்க சொல்ல விரும்புற விஷயம் centre stage.
Good evening to all. I uh, want to thank Blacksheep and uh, Hotmail for presenting me with this award. And mainly அம்மா அம்மா தான் வந்து பேக் போன் எனக்கு. அவங்க சப்போர்ட் இல்லாமல் நான் இது பண்ணிருக்க மாட்டேன். Uh, இது அவங்களுக்கு தான். So thanks to that.
Super. So ஒரு ரைடரா நீங்க நிறைய விழிப்புணர்வு கேம்பெயின்ஸ்லாம் பண்றீங்க. அதுல நீங்க சொல்ற ரொம்ப முக்கியமான விஷயம், சென்னை இளைஞர்களுக்கு ரோட்ல அதுவும் ரைடர் ஆகணுன்றது இன்னைக்கு எக்கச்சக்கமான பேரோட பேஷன். ஒரு பத்து பசங்க பேசிட்டு இருக்க வேண்டிய போய் யாரெல்லாம் ரைடர்னு கேட்டா எட்டு பேர் கை தூக்கிடுவாங்க, மீதி ரெண்டு பேர் என்னைய மாதிரி இருப்பாங்க. எட்டு பேருக்கும் நீங்க சொல்ல விரும்புற விஷயம்.
Safety gears ப்ராப்பராக இருக்கணும், ப்ராப்பர் ஹெல்மெட்ஸ் அண்ட் பைக் பற்றி நாலேஜ் இருக்கணும். ஃபர்ஸ்டே வந்து ஹையர் சிசி பைக்ஸ் அந்த மாதிரிலாம் போயிடக்கூடாது. Step by step they have to learn. Bike வந்து இப்படி தான் ஓட்டணும், கண்ட்ரோல் இருக்கணும். That's how they have to move on. So that that's what I would say. Safety gears must.
super Super. ஒரு ரைடர் கம்யூனிட்டியா நீங்க நிறைய விஷயங்கள் பண்றீங்க இல்லையா?
ஆமாம்,
நீங்க ஒன்னா சேர்ந்து போறது வர்றதுன்னு அதை பத்தி அது ரொம்ப முக்கியமான விஷயம்.
நாங்கள் வந்து நிறைய சேஃப்டி அவேர்னஸ் ரைட்ஸ் பண்ணியிருக்கோம். முக்கியமாக பண்ணது என்னன்னா வந்து கோ கிரீன் ரைட் நிறைய பண்ணோம். ரைட்ஸ் இந்துஸ்தான் காலேஜில் போய் ஹண்ட்ரட் ட்ரீ சாப்லிங்ஸ் வந்து பிளான் பண்ணியிருக்கோம், அந்த கம்யூனிட்டி குரூப்பாக போயிட்டு. ஸோ யா, அந்த மாதிரி சென்னை சிட்டி டிராஃபிக் போலீஸோட சேஃப்டி அவேர்னஸ் ரைட்ஸ் நிறையா பண்ணியிருக்கோம். இப்படி தான் ஓட்டணும். Something called engine braking. வண்டியில் ஃப்ரண்ட் பிரேக், பேக் பிரேக் இல்லாமல் இன்ஜின் பிரேக்கிங் ஒன்று இருக்கு. You you use your engine to slow down the vehicle. So அதெல்லாம் அந்த அவேர்னஸ்லாம் நாங்கள் வந்து ஸ்டூடெண்ட்ஸுக்குலாம் சொல்லுவோம். Like இவ்வளோ இருந்தால் you can ignore accidents, right? இன்னும் பிரேக்கிங் ஃபாஸ்ட்டாக பண்ணி you can avoid accidents. So
Super super super. உண்மையிலேயே நீங்க இன்னைக்கு ஹீரோஸா தான் பார்க்கப்படுவீங்க இந்த ஜெனரேஷன்னால. ஸோ அவங்களுக்கு சரியான வகையில கைட் பண்ணக்கூடிய ஹீரோஸா நிச்சயமா ரைடர் கம்யூனிட்டியில உள்ள ஒவ்வொருத்தரும் வரணும். நிச்சயமா இந்த விருது ஒரு உங்களுக்கு ஒரு இனி ஒரு பெரிய துவக்கமா இருக்கும்னு நம்புறேன். நிறைய பண்ணுங்க. சென்னையின் ஹாட்மேலா சென்னைக்காக நிறைய பண்ணணும்னு ஆசைப்படுறேன். Thank you.